எல்லாவற்றுக்கும் மேலாக புதிய கல்விக் கொள்கை. இந்த புதிய கல்விக் கொள்கை சொல்லுகிற சாராம்சம் என்பது இருக்கக்கூடிய அனைத்து அரசு பள்ளிகளையும் இழுத்து மூடுவதற்கான ஏற்பாடுகள். முதல் தலைமுறையாக அருந்ததியர் சமூகத்தை சார்ந்தவர்கள் கல்விக்கும் பள்ளிக்கும் செல்லுகிற, கல்லூரிக்கும் செல்லுகிற நிலை இருக்கக்கூடிய சூழலில் அந்த நிலைகள் எல்லாம் அடியோடு ஒழிக்கப்பட வேண்டும் என்று புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வருவதிலே முனைப்பாக மத்திய அரசு இருக்கிறது, மாநில அரசும் அதுக்கு ஒப்புக்கொள்கிறது. இந்த புதிய கல்விக் கொள்கையிலே சொல்கிற சாராம்சம் அறிவியலை சொல்லித் தருவதில்லை, சமூக நீதியை சொல்லித் தருவதில்லை, இந்திய சமூகத்திற்காக சமூக ஜனநாயகத்திற்காக போராடிய தலைவர்களை பற்றியான எந்த கருத்துக்களும் கிடையாது. ஆனால் அவர் சொல்லுகிற மல்டி காம்ப்ளெக்ஸ் ஸ்கூல்ஸ் என்று சொல்லுகிற ஆங்கிலத்தில் எல்லாரும் ஒரு இடத்துல உட்காருங்க, இந்த பக்கம் கணிதம் படிக்கலாம், இந்த பக்கம் அறிவியல் படிக்கலாம், இன்றைக்கு எல்லாருக்கும் சேர்ந்து ஒரு இடத்துல பள்ளிக்கூடம் வச்சுக்கலாம். பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் படிக்காமல் இருந்தாலும் கூட என்னுடைய மக்கள் எல்லாம் படிக்கல, அவர்களுக்கு பள்ளிக்கூடத்தினுடைய தேவை இருக்கிறது, எனவே ஊருக்கு ஒரு பள்ளிக்கூடம் வேண்டும் என்று நினைத்தார் பெருந்தலைவர் காமராஜர். ஆனால் இன்றைக்கு ஊருக்கு ஒரு பள்ளிக்கூடங்கள் இருப்பதை எல்லாம் ஒழித்துவிட்டு ஒட்டுமொத்தமாக ஒரு இடத்திலே பள்ளிக்கூடங்களை வைத்துவிட்டு அந்த பள்ளிக்கூடத்திற்கு எப்படி வருவார்கள் எப்படி போவார்கள் என்பது கூட தெரியாமல் இருந்து இடைநீக்கத்திற்கான ஏற்பாடுகளை செய்கிற அரசாக RSS இருக்கிறது. RSS அரசியல் இயக்கமாக பாஜக இருக்கிறது.